பயப்படாததை விட பொம்பளைக்கு என்ன அதிகமா பயப்படுவான்னு அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. இப்பதான் நமக்கு ஐபிஎஸ் அதிகாரி மூணு பெண் ஐபிஎஸ் அதிகாரிய சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி ஞானசேகரன் வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு. நீதிமன்ற பார்வையில மூணு ஐபிஎஸ் அதிகாரி மூணு.
நம்ம சபாநாயகர் appavu பேசின ஒரே ஒரு பேச்சு ஒட்டுமொத்த திமுகவையும் படும் குழியில தள்ளிடுச்சு. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக அந்த ஞானசேகரனை எதிர்த்து திமுக மேல கடுமையான கோபத்துல இருக்காங்க. ஏன்னா ஞானசேகரன் திமுக நிர்வாகின்னு. ஆனா இந்த நிலையில appavu தம்பி ஞானசேகரன், என்னுடைய தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா திமுகவிற்கும் ஞானசேகரனுக்கும் உள்ள அந்த அன்பான உறவை உறுதிப்படுத்தியிருக்காரு. முக்கியமா பாஜக தலைவர் annamalai அவர்கள் தற்போது ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, சமீபத்தில் ஒரு விழாவில் பங்கேற்ற சபாநாயகர் திரு appavu அவர்கள் அங்கிருந்த ஞானசேகரன் என்ற நபரை கேலி செய்ய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரனை குறிப்பிட்டு தம்பி ஞானசேகரன் என்று பேசியுள்ளார். திமுக நிர்வாகியாற்றே, பாசம் இருக்கத்தானே செய்யும், தன்னை அறியாமல் அதனை வெளிப்படுத்தியிருக்கிறார் சபாநாயகர் திரு appavu அவர்கள். பாலியல் குற்றவாளியான திமுக நிர்வாகி ஞானசேகரனுக்கு பக்கபலமாக இருந்த அந்த சார் யார் என்று இன்று வரை காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை. தமிழக அரசு இந்த வழக்கை நேர்மையாக விசாரிக்கிறதா என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்கும் இந்த நிலையில் ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த பாலியல் கொடுமை உங்களுக்கு மேடை நகைச்சுவையா அப்படின்னு சபாநாயகர் appavu அவர்களை நாறு நாராக கிழித்து எடுத்திருக்கிறார் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். அதாவது இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேடை பேச்சில நகைச்சுவைக்காக அண்ணா பல்கலை மாணவியுடைய அந்த பாலியல் சீண்டலை, அந்த ஞானசேகரன் சேர்ந்த அயோக்கியத்தனத்தை நக்கலாக நகைச்சுவையாக அந்த டாபிக் எடுத்து appavu பேசியிருக்காருன்னா இந்த திமுகவுடைய மனநிலை என்ன, திமுகவுடைய மனநிலை என்ன, அந்த ஆணாதிக்க மனநிலை என்ன, பெண்களை மதிக்கும் அந்த மனநிலை என்ன அப்படிங்கிறத நம்ம மக்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் தொடர்ந்து அதிமுக ஆட்சியை தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்கள் எல்லாம் ஜெயலலிதா அம்மாவுக்கு ஓட்டு போட்டு அதிமுகவை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா திமுக ஆட்சி வந்ததுன்னா பெண்கள் மத்தியில பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. ஆனா மக்களுக்கே தெரிந்து விட்டது, திமுகவும் அதிமுகவும் ஒன்றும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததில்லை என்பது போல தற்போது புதிதாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையிலான ஒரு ஆட்சியை தான் தமிழக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து கூட்டணி ஆட்சியாகவும் அமையலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் மக்கள் எதிர்பார்ப்பது வந்து திமுகவும் இருக்கக்கூடாது அதிமுகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திமிரு, ஆணவம், இந்த மாதிரி திமுகவுடைய கட்சிக்காரர்களே நம்மளுடைய மக்களை வந்து துன்புறுத்தி வதைத்து கொடூரமான செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.